குழந்தைகளுக்கு உடலில் வந்து எண்ணெய் தேய்ப்பாங்க. எண்ணெய் என்ன தேய்க்கிறதுனா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ இது வந்து இது வராது. அதை காய்ச்சணும். காய்ச்சும் போது ஒரு பூண்டு போட்டு காய்ச்சி அதுக்கப்புறம்னா நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தும் போது இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நேரடியாக குழந்தைகளுக்கு தலை முதல் கால் பாதம் வரைக்கும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நீவி விட்டு நீவி விட்டு தடவணும். அப்போ தடவும் போது காதுகளில் வந்து அந்த இதை தேங்காய் எண்ணெய் வச்சு மெதுவாக தடவி எடுக்கும்போது காது சுருக்கம் சரியாகும். மூக்கு மேலே தடவும் போது மூக்கு வந்து சப்ப மூக்காக இல்லாமல் நேராக வரும். அதேமாதிரி கன்னங்கள் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி மெதுவாக தடவி கொடுப்பாங்க. நாடியை கொஞ்சம் தடவி கொடுத்து எண்ணெயில் தடவி நெஞ்சு பகுதியை தடவும் போது நெஞ்சு பகுதியில் மார்பகத்தில் இருக்க அந்த சிறு காம்பு இருக்கிற பகுதியில் அழுத்தி தேய்க்கும் போது ஆண் மகன்களுக்கு ஆண் மகனுடைய நெஞ்சு தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் உடல் முழுவதும் எண்ணெய் தடவி அந்த குழந்தைய முதுகுலேயும் எண்ணெய் தடவும் போது முதுகு எலும்பெல்லாம் பலமாகும். முதுகு எலும்பு பலமாகும். எண்ணெய் பட்டால் தான் உடலுக்கு நல்லது. எண்ணெய் தேய்க்கும் பொழுது உடலில் எந்தெந்த இடத்துல குழந்தைக்கு காயம் இருக்குது, எதனால் காயம் இருக்குன்னு அதை பார்த்துடலாம். ஏன்னா பூச்சி கடிச்சுதா இல்லை குழந்தையினுடைய நகங்களே பட்டு அந்த உடல் முழுவதும் கீறல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதனால் அந்த எண்ணெய் தேய்க்கும் போது அந்த இடத்துலலாம் எண்ணெய் படும்போது அந்த கீறல்களில் இருக்க ரத்தமெல்லாம் புண்கள் ஆற ஆரம்பிச்சிடும். எண்ணெய் தேய்க்கிறதால உடல் சூடு குறையும். உடல் சூடு மட்டும் இல்லை, கண் நன்றாக தெரியும். எண்ணெய் தேய்க்கும்போது கொசு கடிச்சிருந்தாலோ அல்லது எறும்பு கடிச்சிருந்தாலோ அந்த புண்கள் அந்த சிறு கீறல்கள்லாம் இந்த எண்ணெய் பட்டதுமே சரியாயிடும். அதனால தான் எண்ணெய் தேய்க்கிறது. விரலெல்லாம் அந்த மாதிரி எடுத்து விடும்போது விரல்கள் வந்து நல்லா நீண்டிருக்கும். விரலில் சுருக்கமோ வேறு எதுவும் இருக்காது. குழந்தை உடம்புல எங்கே காயம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்னா எண்ணெய் தேய்க்கும் போது தான் பார்க்க முடியும். நல்லா காலை நீட்டி விட்டு தேய். அப்போ தான் கால்கள் வந்து நீண்டு இருக்கும்.